ஓம் குருவே சரணம். தனக்கு மிகவும் நெருங்கி பழகியவரை நம்பி கடன் அளித்தோர், கடனுக்கு உத்தரவாதம் கேரண்டி அளித்தவர்கள் பலவிதமான துன்பங்களில் சிக்கும் நிலை ஏற்பட்டிருந்தால் அவற்றை நீக்குவதற்கு, அவற்றிலிருந்து மீள்வதற்கு ஒரு உபாயம் ஒன்று ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் கொடுத்துருக்கு. தினசரி பிரதோஷம், அதாவது நித்திய பிரதோஷம் எனப்படும் நேரமான மாலை நாலரை மணிலிருந்து ஆறரை மணிக்குள்ள பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் அல்லது பிரதோஷ பூஜை நிகழும் ஸ்ரீ நரசிங்க பெருமாள் நரசிம்ம பெருமாள் அருளும் தலங்களில் ஸ்ரீரங்கம் காட்டழகிய சிங்கர், பண்ருட்டி திருவதிகை சயனக்கோல நரசிம்மர், இந்த மாதிரி கோயிலில் குறைஞ்சது நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் செஞ்சு இயன்ற தான தர்மங்களை செய்து வர வேண்டும். தொடர்ந்து செய்யணும். இடைவிடாது ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாள் இவ்வாறு வழிபட்டு வந்தால் இறையருளால் பல முன்னேற்றங்களை நன்கு கண்கூடாக காணலாம். திண்டுக்கல் அருகே உள்ள தவசிமடை ஸ்ரீ மகாலிங்கர் சிவாலய பிரதோஷ பூஜையில் காரிய சக்திகளை கனிய வைக்கும் சக்திகள் நிறைய உண்டு. அதாவது மகா நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலய வழிபாட்டு ஸ்தலம் இந்த தவசிமடை மகாலிங்கம், அதுவும் கூட சிறப்பு. பல்வேறு யுகங்களில் எண்ணற்ற சித்தர்கள் மகரிஷிகளின் தவமடங்களை கொண்டு அனைவரும் பிரதோஷ பூஜை கொண்டாடிய ஸ்தலமும் இந்த தவசிமடை. அனைத்து சித்தர்களின் முக்கிய குறிப்பாக வந்து பரத்வாஜ மகாரி ம மகாராஜ், பரத்வாஜ மகாமுனி அவருடைய திருப்பாதம் பட்ட பூமி, மாமுனிகள் திருப்பாதங்கள் பட்ட பூமி, ராமர் வழிபட்ட ஸ்தலம், இந்த மாதிரி தவசிமடை. இதில் வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ வராத கடன் வர திருப்பி ரெக்கவர் ஆகிறதுக்கு கேரண்டி போட்டு மாட்டிக்கிட்டவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஸ்தலம். இது ஸ்ரீ அகஸ்திய விஜயம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி மூணில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல், ஆன்மீக செய்தி. பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம்.